யோசியா பதினொன்று எட்டு. இந்த காலவெளியிலே தேவன் நம்மோடு கூட இந்த வார்த்தையை கொண்டு பேசுவாராக. எப்பிராயீமே, நான் கொடுப்பேன், நான் உன்னை போலாக்குவேன், உன்னை எப்படி செபேயுமே போல் வைப்பேன். என் இருதயம் எனக்குள் குழங்குகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. என் உக்கிர கோபுரத்தின்படியே செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர். ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வர்றேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையிலும் எப்பிராயீமை பார்த்தல்ல, நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் எப்படி கைவிடுவேன், நான் உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை இஸ்ரவேலே, உன்னை எப்படி நான் சத்துருக்களின் கையிலே உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் சொல்றாரு, எப்பிராயீமே, நான் எப்படி விடுவேன், என்னை விட்டு தூரமா இருக்கிறதை பார்க்கிறேன், அவர்கள் வாழ்க்கையில் உள்ள சத்துருடைய போராட்டத்தை பார்க்கிறேன், அவர்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா இழப்புகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தூரமா இருக்கிறதை பார்க்கிறேன், அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் தடைப்படுகிறதை நான் பார்க்கிறேன். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இன்றைக்கு உன்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் சத்துருடைய பிடியிலே? நான் உன்னை எப்படி அத்மாவை போல் ஆக்குவேன்? உன்னை எப்படி சேபேயுமை போல் வைப்பேன்? என் இருதயம் எனக்குள்ளே குழம்புகிறதா? ஆண்டவருடைய உள்ளம், நீங்க விழுந்துட்டாலும், நீங்க தேவனை விட்டு தூரமா போயிட்டாலும், நீங்க தேவனை மறந்துட்டாலும், தேவனுக்கு உண்மையாயிராவிட்டாலும், தேவனிடத்துல ஜெபிப்பதை நிறுத்தி விட்டாலும், ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்க விழுந்திருக்கிற, என்ன உன் வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கிறது, எதை எப்படி உனக்கு செய்யணும், எப்படி உனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என் இருதயம் உனக்காக குழம்புகிறது. ஆண்டவருடைய இருதயம் உனக்காக குழம்பி, நீ நினைக்கிறீங்க உங்க இருதயம் தான் குழம்புது, உங்க இருதயத்துலதான் கன்ஃபியூஷன்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, நீங்க குழம்புறது ஒரு காரியத்துக்காக உங்க சின்ன மூளையில, ஆனா யோசனையில் பெரியவரும் செயல்களில் வல்லவரும் உங்களுக்காக குழம்பிக் கொண்டே இருக்கிறார். இப்படி தத்தளித்து கொண்டிருக்கிறார்களே, எப்படி தூக்குவேன், எப்படி கர்த்தர் என் பரிதாபங்கள் ஏக்கமாய் பொங்குகிறது. குழம்புகிறது மாத்திரமல்ல, உங்க மேல அவருடைய பரிதாபம் ஏக்கமாய் பொங்குகிறது. என் உக்கிர கோபுரத்தின்படி செய்ய மாட்டேன். நீ ஏதோ ஒரு காரியத்துல தவறி இருக்கலாம், உன் குடும்பம் தவறி இருக்கலாம், உன் பிள்ளைகள் தவறி இருக்கலாம். உன்னை சீர்படுத்துகிற, ஸ்திரப்படுத்துகிற, உன்னை நிலைநிறுத்துகிற, கரையற்றலாய் மாற்றுகிறதற்கு சில சிக்ஷைகளை அனுமதிக்கிற, சில தடைகளை கொண்டு வருகிற. ஆனால் எப்பிராயீமே, அடிக்கும்படி திரும்ப மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, நான் தேவனாய் இருக்கிறேன். நான் உன் நடுவில் பரிசுத்தர். ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாய் வரேன். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே பத்சேபாளோடு சயனித்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் அவன் செஞ்ச பாவம், அவன் யுத்த களத்துல நின்றுக்கணும். அவன் யுத்த களத்துல நிக்கல, மாறாக உப்புரகையின் மேல் நடந்து கொண்டிருந்தான். உப்புரகையின் மேல் நடந்து கொண்டிருந்தவன் அந்த இடத்துல உரியாவின் மணி மனைவி பத்சேபாள் ஸ்நானம் பண்ணி கொண்டிருக்கிறதை பார்த்தார். பார்த்த உடனே ராஜா தானே கண்ணின் இச்சை அவள் மேல் விழுந்தது. மாம்ச பெருமை அவளோடு பயணிக்க வேண்டும் என்ற குடிகரம் கொண்டது. ஜீவனின் பெருமை, அவள் என்னிடத்துல வர வேண்டும், அது யாருடைய மனைவியா இருந்தால் என்ன, ராஜா சொன்னா அந்த மனைவி ராஜாவுக்கு சரணடைய வேண்டும் என்று சொல்லி அந்த கண்ணின் இச்சை, அந்த ஜீவனின் பெருமை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த மாம்ச அவனை தூண்டிய நிமித்தம் அந்த உரியாவின் மனைவியை அழைத்து அவளோடு கூட சயனிக்கிறான். சயனித்தது மாத்திரமல்ல, அவள் கர்ப்பவதி என்று அறிந்த உடனே உரியாவை அழைப்பித்து, அவன் நல்ல ஒரு சேனாதிபதி, அழைப்பித்து அவனுக்கு மதுபானம் கொடுத்து குடிவெறிக்க செய்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த யுத்த காலத்திலே அவனை கொலை செய்யும்படி இன்னொரு இடத்திலும் ஆலோசனை கொடுக்கிறான். ஒரு பாவம் எத்தனை பாவத்துல கொண்டு வந்து நிறுத்திருச்சு பார்த்தீங்களா? இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட சின்னதா ஏதோ ஒரு பாவத்தை செய்கிறீங்க, வாயில வார்த்தைய வந்தபடி விட்டுறீங்க, கோவப்படுறீங்க, எரிச்சல் படுறீங்க. அது உங்களுடைய ஆயுள் சக்கரம் சரீரத்தையே கரைப்படுத்தி விடும்னு நீங்க நினைக்கிறதே கிடையாது. மனம் போன போக்குல வாழலாம் என்று நினைக்கிறீங்க, வாயில என்ன வார்த்தை வந்தாலும் பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது ரொம்ப தப்பு. அதுதான் உங்க ஆயுள் சக்கரத்தையே கரைப்படுத்தி விடும். இன்றைக்கு அவன் கண்ணு நிச்சை, மாம்சத்தின் நிச்சை, ஜீவனின் பெருமை கொலை செய்ய தூண்டினது. முதல் இச்சை விபசார பாவம், ரெண்டாவது கொலை செய்கிற பாவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குடி குடிக்கிற பாவம், மூணாவது கொலை செய்கிற பாவம். இப்படி துணிகரம் கொண்டான் அவன். உரி உரியாவின் மனைவியை தனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டான். குழந்தை பிறக்கிறது. ஆனா ஆண்டவர் அந்த குழந்தை வியாதியிலே கொண்டு போய் நிறுத்துகிறார். வியாதி படுக்கையிலே அந்த குழந்தை தத்தளிக்கிறது. தாவீது உபவாசிக்கிறான், ஜெபிக்கிறான். ஆனால் அந்த உபவாசத்தையும் ஜெபத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய பார்வையிலே அந்த தாவீது மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குழந்தை அடித்தார், குழந்தை மரித்து போனது. மரித்த உடனே அவன் உபவாசிக்கவில்லை, எழும்பி சவரகம் பண்ணி, ஏனென்றால் குழந்தை ஒரு பாவம் செய்யவில்லை, கர்த்தரிடத்திலே போய்விட்டது, இனி நான் தான் அதை பார்ப்பேன் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே பாவ அறிக்கை செய்கிறான். அந்த உடனே தேவன் அவனை விடவில்லையே, அவனை தூக்கி எடுத்தார். அவன் விழுந்து போன போது கர்த்தருடைய உள்ளம் குழம்பினது. என் இருதயத்திற்கு ஏற்றவன் அல்லவா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பிரியமானவன் அல்லவா? ஆடு மேய்க்கிறவனை அரசாளும்படி அபிஷேகிக்கப்பட்டவன் அல்லவா? ஆனால் இன்றைக்கோ பாவத்துல விழுந்துட்டானே, விழுந்துட்டானே, எப்படி நான் அவனை கைவிடுவேன்? எப்படி கை நெகிழ்வேன்? எப்படி அவனை ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீது உள்ளம் குழம்பினதை காட்டிலும் ஆண்டவருடைய உள்ள குழம்பினது. அவனை விட்டு விடவில்லை, தண்டிக்கிறதற்கு நான் மனுஷன் அல்ல என்று சொல்லி அவன் தூக்கி எடுத்து, அவன் பாவ அறிக்கை செய்த உடனே அவனை தூக்கி எடுத்து அதே பத்சேபாள் மூலமாய் சாலமோன் பெற்றெடுக்க செய்து அவனை ராஜாவாக்கி ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இதுதான் நம்முடைய தேவன். இந்த காலவேளையிலும் எந்த சூழ்நிலையிலே உன் குடும்பத்தார் விழுந்திருந்தாலும், உன் சகோதரன் விழுந்திருந்தாலும், அது குடியா இருக்கலாம், விபசாரமா இருக்கலாம், விக்கிரக ஆராதனையில இருக்கலாம், கோபம், எரிச்சல்கள், கசப்புகள், வைராக்கியங்கள், மார்க்க பேதங்கள், கீழ்ப்படியாமை நாவிகள் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே தத்தளித்து கொண்டிருக்கலாம், உனக்குள்ளும் அலைமோதி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கும்படி, உங்களை நிலை நிறுத்தும்படி தண்டிக்க அவர் மனுஷன் அல்ல, அவர் தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் உங்க பிள்ளைகளை சத்துருவின் பிடிக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், சத்துருடைய சதித்திட்டங்களுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து பரிசுத்தர் உன் நடுவில் இருக்கிறார் என்பதை உனக்கு காண்பிக்கும்படி இந்த காலை வேளையில உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில எப்பிராயீமே நான் உன்னை கைவிடு எப்படி கைவிடுவேன்?
மல்லூர் பஸ் ಅಪ್ಪ ಅವ್ರನ್ನ ಮತ್ತು ಅವ್ರನ್ನ ಯಾವ ಬಿದರ್ ಬೇರೆ ಬೇರೆ ಅವ್ರು
இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? இதோ நீ விழும்போதெல்லாம் என் இருதயம் உனக்கு எனக்குள்ளே குழம்புகிறது, என் பரிதாபங்கள் பொங்குகிறது.
ಯಾರು
இதோ நான் உன்னை தண்டிக்கிறதற்கு மனுஷன் அல்ல, நான் தேவனாய் இருக்கிறேன். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவிலே இருக்கிறேன், உன் பட்டணங்களை காப்பாற்றுவேன் என்ற வாக்குக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு எந்த நிலைமையிலே நாங்கள் விழுந்திருந்தாலும், எங்கள் பிள்ளைகள் விழுந்திருந்தாலும், எங்கள் குடும்பத்தினர் விழுந்திருந்தாலும், ஆண்டவரே சத்ரு சூறையாடும்படி, ஆண்டவரே எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்துக்கு தடையாய் இருக்கும்படி கிரியை செய்தாலும் நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல, நீர் எங்களை தூக்கி நிறுத்துகிற தேவனா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம்.
ஹலோ சொல்லுங்க. ஆ, நல்லா இருக்கோம். ஆ, நல்லா இருக்கோம். நாளைக்கு காலையில் பாஸ்டர். ஆமாங்க அங்கிள்.
எங்கள் நடுவில் நீர் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் அறியத்தக்கதாக கர்த்தாவே நீர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
காலையில் அஞ்சு மணி ப்ரேயர். ஆ. ஆ, சரிங்க.
எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆ, சரிங்க. ஆ.